இதுதான் நிலை. தோழர்களே, நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு மதச்சார்பின்மை. ஆனால் இன்றைக்கு அரசாங்கமும் பாஜக என்கிற அரசியல் கட்சியும் மதம் சார்ந்து இயங்குகிறது, மதத்தை எதிர்த்து இயங்குகிறது. முஸ்லிம் மதத்திற்கு எதிராகவும் கிறிஸ்தவ மதத்திற்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைக்கிறது. நாம் இதை எதிர்த்து பேசுவதால் நாம் முஸ்லிம்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் மட்டுமே பேசுகிறோம் என்று எண்ணுகிறார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன் என்பதை விட உங்களுக்கு சொல்லுகிறேன், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக பேசுகிறோம். அதான் ரொம்ப முக்கியம். தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, மோடி அரசியல் என்பது, அமித்ஷா அரசியல் என்பது, பிஜேபி அரசியல் என்பது, RSS அரசியல் என்பது, சங்பரிவார் அரசியல் என்பது.